நாங்கள் கார்டனுக்கு போனோம். இன்றைக்கி ஒரு ரோஸ் வாங்கியிருக்கோம். மூணு ரோஸ் வாங்கினேன். இது வந்து பட்டன் ரோஸ் மாதிரி குட்டியாக இருக்கிறது. இது வந்து பெருசாக பெரிய ரோஸ் ஒன்று. அப்புறம் வந்து துளுக்க சாமந்தி ஒன்று. மூணு வாங்கியிருக்கேன் இன்றைக்கி நான். கார்டனில் போன உடனே அழகாக இருந்தது. ஏற்கனவே நான் ரோஸ் வச்சுருக்கேன், இருந்தாலும் இந்த கலர் அழகாக இருந்தது. இது பட்டன் ரோஸ் கலர் கலராக இருந்தது, நிறைய மொக்கு இருந்தது. அதனால் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை செடியில் நட போகிறேன். இப்போ எப்படின்னு பார்க்கலாம். செடித்துக்கு உரம் என்ன வேணும்னு கேட்டேன். அதுக்கு வந்து உரம் போடணும்னு சொன்னாங்க. இது வந்து டிஏபி. இது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இவ்வளோ தான், கொஞ்சோண்டு தான், ஒரு பத்து பதினஞ்சு தான், பதினஞ்சு இதை கொஞ்சம் தோண்டிட்டு அதில் போடணும்னாங்க. இது கொடுத்தாங்க. இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த செடியில இதை போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க போட்டு வச்சுருக்காங்களாம். இப்போ இது வந்து இருபது நாள் கழிச்சு தான் நம்ம வந்து இதில் போடணுமா. பழைய செடியாக இருந்தால் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போடணும். இப்போ இது வந்து அங்கேருந்து கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்ததால் இவங்க ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க. இருபது நாள் கழிச்சு தான் இப்போ இதுக்கு நான் உரம் போடணும். இதை அப்படியே எடுத்து ஒரு தொட்டியில் இப்போ நட போகிறேன். மூணு செடியும் பாருங்கள், அழகாக இருக்குது. ரோஸு இவ்வளோ பெருசாக இருக்குது. இது குட்டி குட்டியாக பட்டன் ரோஸு. அது வந்து சாமந்தி பூ ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம கடையிலலாம் குட்டி குட்டியாக ரோஸ் விற்கிறதுல கலர் கலராக ரோஸ் விற்கல, அந்த ரோஸ் இது சைஸே இவ்வளோ தான். இது வந்து பெருசாகாது. குட்டி குட்டியாக பட்டன் ரோஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இது. இது பாருங்க எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குது. கலராக டபுள் கலராக இருந்தது, ஒரே கலராக இல்லை. இந்த பின்னாடி ரோஸ் கலர், இது லைட் ரோஸ் கலர். ரெண்டு இதில் வந்து ரெண்டு கலர், நடுவில் ரெட் இருக்குது, நடுவில் ஆரஞ்சு, பின்னாடி பிங்க் இருக்குது. இது பாருங்க, இது பிங்க் மட்டும் தனியாகவும் இருக்குது, இது பிங்க் கலந்தும் இருக்குது. இது பாருங்க, வெறும் ரெட்டு மட்டும் கூட இது மொக்கு இருக்குது பாருங்க. இது மூணுத்துலேயும் நிறைய கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால இது ஒன்று எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த ரோஸ் பார்த்த உடனே என்னை பார்த்த உடனே பிடிச்சிருக்கு. என் பொண்ணுக்கும் இதை பார்த்த உடனே பிடிச்சிச்சு. அதனால இந்த ரோஸ் அழகாக இருந்தது பார்க்கும்போதே. இது வந்து நல்ல ரெட்டு, நல்ல ரெட்டாக இருக்குது, மெரூன் கலராக இருக்குது, அழகாக இருக்கு. இது வந்து பொக்கேலலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா இந்த ரோஸு, அதுதான் இது. அதனால இது பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் போன உடனே எங்களுக்கு பிடிச்சிச்சு. அதனால ரொம்ப பெருசாக இருக்கே வேண்டாம்னு நினச்சோம். அப்புறம் வந்து இதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் டக்குன்னு பார்த்தோன்னே இதை வாங்கணும்னு தோணுச்சு, டக்குன்னு இதை எடுத்துட்டு வந்துட்டோம். இதை இப்போ யூஸ் பண்ணலாம். அது வந்து சாமந்தி, சாமந்தி பூ சாதா சாமந்தி வாங்கலாம்னு போனேன். அந்த சாமந்தி கடையில் இல்லை. சரி போனதுக்கு சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு சாமந்தி வாங்கிட்டு வந்தாச்சு. துலுக்க சாமந்தி அது வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் ஒன்று வைக்கலான்னு முதல்ல வச்சது சரியாக போயிடுது. அதனால இன்னொன்று ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். நாங்கள் போனது சாமந்தி செடி வாங்க தான் போனோம். ஆனால் அந்த சாமந்தி செடி தவிர இதை பார்த்தோன்னே இதெல்லாம் வாங்கணும்னு தோணுச்சு, அதையும் வாங்கிட்டேன். ஆனால் சாமந்தி மட்டும் வாங்கலை, அதுக்கு பதில் ஒரு இந்த சாமந்தி வாங்கிட்டு வந்துட்டேன். அது மாதிரி வாங்கிட்டு இது உரம் கொடுத்தாங்க. இதே வச்சு எல்லா பூச்செடிக்கும் போடலாமா? நம்ம வீட்டில் இருக்க பழைய பூச்செடி எல்லாத்துக்குமே போடலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாளைக்கு ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த டிஏபின்றது வெறும் பூச்செடிக்கு மட்டும் இல்லை, நம்ம நம்ம வீட்டில் வளர்க்குற காய்கறி செடி மற்ற எல்லா செடிக்குமே இது யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணணும், பதினஞ்சு இல்லை இருபது நாளைக்கு ஒரு தடவை தான் இதை யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ மண்ணை நல்லா பரவாயில்ல, நல்லா ஆழமாக தோண்டிட்டேன்.
நீட்டி தான் தெரியுது.
இதில் இப்போ வைக்கிறேன்.
ம்.
நல்லா உள்ள ஆழமாக தோண்டி வைக்கணும்னாங்க. அதெல்லாம் இதில் எடுத்த மண்ணெல்லாம் போட்டுருக்கோம்.
பொறுமை.
இந்த மாதிரி வச்சு அமுக்கணும். ஆ.
இதில் ஒரு தக்காளி செடி வந்திருக்கு. அதை கட் பண்ண மனசு இல்லை, சரி அதனால அது கூடவே இதையே வச்சுட்டோம் நாங்கள். இது எடுக்கும்போது பூ தான் விழுந்துருச்சு. எப்படியோ பூவை கட் பண்ணிட்டு தான் வெயினாங்க, அதனால வச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம இதுக்கு கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றுறோம். அதில் என்ன பண்ணுறோம், இந்த தக்காளி வந்து வளர்ந்துடுச்சு, இந்த பூவும் வந்துடுச்சு, அதனால இதை பிச்சு போட மனசு இல்லை, சரி அது பாட்டுன்னு கிடக்கட்டும்னு விட்டுட்டேன். இதை நட்டு ஒரு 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 வாரத்துக்கு நிழலாவே வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பூவில் போட வச்சுக்கலாம். இப்போ இதை நட்டாச்சு. இப்போ அடுத்த செடியை நம்ம பார்க்கலாம். இந்த காஞ்சி இருக்கிறதெல்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சி இருந்தது, அதெல்லாம் அதை எடுத்துட்டேன்.
அதுல
இப்போ அடுத்த செடியை எப்படி நடுறோம்னு பார்க்கலாம். இந்த ரோஸை இதில் இருக்க மண் எல்லாத்தையும் எடுத்து இப்போ தனியாக வாரி வச்சுட்டேன்.
இரு, இரு.
இப்போ அடியில் வச்சுட்டு அது மேலே மண்ணை போடலாம். இப்போ இதை நட்டுடலாம்.
ஆமா, இதை பிரிக்கலாம்.
இப்போ இதை பிரிச்சிடலாம். இது அப்படியே இது உள்ளே வச்சாச்சு. இதை உடச்சிட்டோம். இப்போ இந்த மண் எல்லாத்தையும்
மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அது கூடயே
இப்போ இது உள்ள அந்த மண்ணை போட போகிறோம். தோண்டிருக்கலாம்ல,
தோட்டிடலாமா?
தூக்கிடலாமா? தூக்கணும் தான். ஆ இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இதை நட்டுட்டோம்.
இப்போ ரோஸை நட்டு வச்சாச்சு.
இப்போ ரோஸை நட்டுட்டோம். இப்போ இது கொஞ்சம் தண்ணி ஊற்று. இது ரெண்டு மூணு நாளைக்கு வெயில் படாமல் வச்சுக்கலாம்.
ஆமாம்,
ரெண்டு மூணு நாளைக்கு வெயில் படாமல் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் படுற மாதிரி, வெயில் கொஞ்சமாக படுற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு நட்டுட்டோம். இதை நட போகிறோம்.
நினைச்சா ஆ
இப்போ இதை நட்டுட்டோம். நல்லா பள்ளம் தோண்டி உள்ள நட்டாச்சு.
வச்சாச்சு.
மண்ணை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ இந்த மூணு செடியும் இப்போ நட்டு வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இதில் மூணு பூ தான் இருக்குது, ரெண்டு மொக்கு இருக்குது. இப்போ இந்த செடியை நட்டுட்டேன். இதில் ரெண்டு ரோஸ் இருக்குது. இப்போ மூணுத்தையுமே இந்த சாமந்தி ஒன்று இருந்தது, இதில் தான் மூணுத்தையும் இப்போ நட்டு வச்சுட்டோம். இது வாங்கினப்ப இந்த செடியில் இவ்வளோ பூ இருந்தது. இதில் நான் எல்லா உரம் டிஏபிலாம் போட்டுட்டேன். இப்போ இருபது நாள் கழித்து இதை பாருங்கள், மொக்கு விட்டு பூ வந்திருக்கு.